சென்னையில் மது போதையில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் விஜயகாந்த். இவர் சென்னை KK நகரைச் சேர்ந்த தனது நண்பர் தங்கம் என்பவரின் அறையில் தங்கி ஷேர் ஆட்டோ ஓட்டி வந்தார். இந்த நிலையில் விஜயகாந்த், தங்கம், மற்றொரு நண்பர் சிவா ஆகிய மூவரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். பின்னர் ஆட்டோவில் அமர்ந்து மூவரும் உணவருந்திக் கொண்டிருந்த நிலையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது தங்கம் தள்ளிவிட்டதில் எதிர்பாராத விதமாக விஜயகாந்த் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து தங்கம் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் 1,30,000 சிறப்பு மாணவர்கள் மற்ற மாணவர்களோடு சேர்ந்து படிக்கின்றனர். சிறப்பு மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக பிரத்யேக ஆசிரியர்கள் 1800 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து வரும் இவர்களுக்கு பணி நியமன ஆணையம் வழங்கப்படவில்லை, முறையான ஊதியமும் வழங்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள கல்வித்துறை வளாகம் அருகே போராட்டம் நடத்தினர். இதில் கலந்து கொண்ட 300க்கும் அதிகமான சிறப்பு ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.